ஸோ இப்போ ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் செக்ஷுவல் ரெஸ்பான்ஸ் சைக்கிள் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ ஒரு தாம்பத்தியத்தில் ஈடுபடும் போது ரெண்டு பேருக்குமான ரெஸ்பான்ஸ் சைக்கிளே டோட்டலாக வேறு. ஸோ ஆண்கள் பார்க்கும்பொழுது இரண்டே இரண்டு ரெஸ்பான்ஸ் மட்டும்தான். ஒன்று வந்து அரௌசல், இன்னொன்று வந்து உச்சக்கட்டம், அதுல ஆர்காசம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் பெண்களுக்கு அப்படி கிடையாது. Almost three to four stages இருக்கு. ஸோ அரௌசல், அதற்கப்புறம் ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆர் டிசையர், அதுக்கப்புறம் ஒரு பிளாட்டூ ஃபேஸ், அதற்கப்புறமா ஒரு உச்சக்கட்டம். இந்த மாதிரியான வந்து ஒரு ரெஸ்பான்ஸ் சைக்கிள் பெண்களுக்கு இருக்கு. ஸோ இந்த ரெஸ்பான்ஸ் சைக்கிள் வந்து ஆண்களை விட லாங்கா இருக்கிறது அப்படின்றதுனால அவங்க உச்சக்கட்டத்தை அடையிறதுக்கும் கொஞ்சம் வினாடிகளோ இல்லை கொஞ்சம் நிமிடங்கள் அதிகமாக எடுத்துக்கொள்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல வந்து நிறைய டைப்ஸ் ஆஃப் மாடல்ஸ் இருக்கு இந்த செக்ஷுவல் ரெஸ்பான்ஸ் சைக்கிள். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணது வந்து it's call the Masters and Johnson model அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாடல் படி இத்தனை ஸ்டேஜஸ் இருக்கு செக்ஷுவல் ரெஸ்பான்ஸ் சைக்கிளில். ஸோ அப்படி இருக்கும்பொழுது கரெக்டான தூண்டுதல் இருந்து, கரெக்டான அரௌசல் இருந்து, அந்த அரௌசலை கரெக்டாக ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகவோ இல்லை ஒரு டிசையராகவோ எடுத்துக்கொண்டு போய் அதற்கப்புறம் அது ஒரு பிளாட்டூ ஃபேஸை அணுகி அதற்கு பிறகு அதே நிலை நீடிக்கும் பொழுதுதான் பெண்களால் ஒரு உச்சக்கட்டத்தை அடைய முடியும். அதே மாதிரி பெண்களுடைய உச்சக்கட்டத்திலே பல வகைகள் இருக்கு. It's not just like ஒரு டைப் ஆஃப் அரௌசல், ஒரு டைப் ஆஃப் ஆர்காசம் மட்டும் கிடையாது. ஸோ பெண்களுக்கு வந்து கிளிட்டரிஸ் அப்படின்ற ஒரு உறுப்பை ஸ்டிமுலேட் பண்ணும்பொழுது அவர்களுக்கு ஒரு விதமான ஆர்காசம் ஏற்படலாம். அதே வெஜைனல் ஆர்காசம்ன்றது இருக்கு. ஸோ ஆணுறுப்பு பெண்ணுறுப்புக்குள்ள போறதுனாலயோ இல்லை பெண்ணுறுப்பை வந்து தூண்டுதல் செய்யறதுனாலயோ பெண்களால ஒரு உச்சக்கட்டத்தை அடைய முடியும். That's vaginal orgasm. இந்த மாதிரி பல வகையான ஆர்காசம்ஸ் இருக்கு. பட் அந்த ரிஃப்ராக்டரி பீரியட், அந்த உச்சக்கட்டத்தை அடையிறதுக்கு ஆண்களை விட பெண்களுக்கு சில வினாடிகள் சில நிமிடங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சஸ்டெயின் ஆகுறது இப்போ எப்படின்னா, இப்போ இந்த உச்சக்கட்டத்தை படி ஆர்காசம் பத்தி பல வகையான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த ஆய்வுகள் எல்லாம் தெரியப்படுத்துற விஷயம் என்னன்னா, அட்லீஸ்ட் அறுபது சதவீதம் பெண்கள் வந்து ஒரு முறை கூட தன் வாழ்நாள்ல ஒரு உச்சக்கட்டத்தை அடைந்ததே கிடையாது. அதாவது பல வருடமாக அவங்க தா தாம்பத்தியத்தில் ஈடுபடுற ஒரு தம்பதியினராக இருக்கலாம், இல்லை மேரிடான ஒரு பெண்ணாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் அவருடைய வாழ்நாள் முழுவதுமே ஒரு முறை கூட உச்சக்கட்டத்தை அடையலை அப்படின்றது அறுபது சதவீதம் பெண்களுக்கு அது உண்மையாக இருக்குது. அதுவும் especially Asian population or Indian பாப்புலேஷன்ல அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஆய்வுகள் அப்படி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இதற்கு காரணம் வந்து இதற்கு முன்பதாக இருந்த சொசைட்டியுமே ஒரு ஒரு பேட்ரியாக்கல் சொசைட்டின்னு சொல்லலாம். ஸோ அப்பொழுது ஆண்களுக்கு உச்சக்கட்டத்தை அடைந்த பிறகு அந்த செக்ஷுவல் இன்டர்கோர்ஸ், அந்த தாம்பத்தியம் முடிந்து விடுறது. ஸோ பெண்களுக்கு அதுல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கா அப்படின்ற அந்த கேள்வி வந்து எப்பவுமே it was அன்ஆன்சர்ட்னு சொல்லலாம். அதற்கு ஒரு பதில் இல்லாம தான் இருந்திருக்கு. இப்போ இருக்க காலகட்டத்துல பெண்கள் வந்து ஒரு செக்ஷுவல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்றதை நோக்கி சிந்தனை திருப்பும் பொழுது நம்மளுக்கு பலவிதமான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படுது. எப்படி வந்து இதை இம்ப்ரூவ் பண்றது, இல்லை இந்த விஷயங்களை முதல்ல வெளியில கொண்டு வந்தாதான் ஒரு ஒரு தாம்பத்தியம் அப்படின்றது கண்டிப்பாக மியூச்சுவலான ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்ல போய் முடியணும் அப்படின்ற ஒரு கான்வர்சேஷன் எழுறதே இப்போ சில வருடங்களா தான். ஸோ பெண்கள் வெளியில வந்து சொல்லும் பொழுதுதான் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு அப்படின்னு நம்மளால கொடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்ப ஆண்களால நீண்ட நேரம் அதை நீடிக்க முடியாது அப்படின்றது ஒரு உண்மை கிடையாது, அப்படி கிடையாது.